ஹாய், வணக்கம். லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி புதினா புலாவு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீரை வந்து குட்டி குட்டி க்யூப்ஸ் ஆட்டம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்காது. ஸ்பைசி ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், இலை, கல்பாசி, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த ஸ்பைசஸை போட்டுக்கலாம். தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது புதினாவை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. 2 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்துக்கு கூடுதலோ குறைதலோ போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்க குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சாச்சு. அரிசியை அரை மணி நேரம் முன்னாடி 4 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இந்த புதினாவை காமிச்சேன்ல, அதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாமே இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த புதினா பேஸ்ட் அரைச்சோம்ல, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது வந்து ட்ரை ஆகும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது இல்லை, வெறும் கரம் மசாலா மட்டும்தான் கொஞ்சமாக வாசனைக்கு சேர்க்க போகிறோம். கரம் மசாலா மட்டும் உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பன்னீரும் மீல் மேக்கரையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடலாம். எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் அதோட போட்டு கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. கடைசியாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நல்லா ட்ரையாக சுருண்டி வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிடணும். இந்த டைமில் நம்ம அந்த தேங்காய் பாலை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, முடிஞ்ச அளவுக்கு அதில் அந்த தேங்காயிலேருந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மொத்தம் 4 டம்ளர் எடுத்தேன். ஸோ 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 1க்கு 1.5 இதில் நான் இருந்த தேங்காய் பாலெல்லாம் ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். மொத்தம் 6 டம்ளர் சேர்த்து ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி கலந்து விட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச அரிசியை கழுவி இதோட சேர்த்துடலாம். இதோட சேர்த்து மூடி 10 நிமிஷம் சிம்மில் வைங்க. ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பரான புதினா புலாவ் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் வந்து காலியாக தான் வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.